இன்றைக்கி ஒரு ஆம்புலன்ஸ் போகும் கண்டிப்பாக. இன்றைக்கி எடப்பாடியார் பேசுகிற, திருச்சியில் பேசுகிற, இன்றைக்கி ஒரு ஆம்புலன்ஸ் போகும். இதை ஒரு ஆதாரமாக வச்சு ஒரு பொதுநல வழக்கு போகும். இது மாதிரி மக்களுக்கு மிக சிரமமாக இருக்குது, உயிரை காப்பாற்ற முடியல, அதனால் இதுக்கு நீங்கள் வந்து தடை கொடுக்கணும்னு ஒன்று வாங்குவாங்க, தடை வாங்குவாங்க. வழக்கமாக போகிற வழி பேரிகேடை போட்டு முடியுந்தாங்க. ஏன் பேரிகேட் போட்டு முடியுங்கிறதுக்கு இல்லை, நீங்கள் வந்து பிரச்சார கூட்டத்துக்கு வெளியே போங்கன்னாங்க அப்படின்னு திசை திருப்பி விட்டது போலீஸ் பிரச்சார கூட்டத்துக்கு வெளியே. இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்?
ஆம்புலன்ஸுக்கும் அதிமுகவுக்கு என்னதான் பிரச்சனை?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இன்றைக்கி ஒரு ஆம்புலன்ஸ் போகும் கண்டிப்பாக. இன்றைக்கி எடப்பாடியார் பேசுகிற, திருச்சியில் பேசுகிற, இன்றைக்கி ஒரு ஆம்புலன்ஸ் போகும். இதை ஒரு ஆதாரமாக வச்சு ஒரு பொதுநல வழக்கு போகும். இது மாதிரி மக்களுக்கு மிக சிரமமாக இருக்குது, உயிரை காப்பாற்ற முடியல, அதனால் இதுக்கு நீங்கள் வந்து தடை கொடுக்கணும்னு ஒன்று வாங்குவாங்க, தடை வாங்குவாங்க. வழக்கமாக போகிற வழி பேரிகேடை போட்டு முடியுந்தாங்க. ஏன் பேரிகேட் போட்டு முடியுங்கிறதுக்கு இல்லை, நீங்கள் வந்து பிரச்சார கூட்டத்துக்கு வெளியே போங்கன்னாங்க அப்படின்னு திசை திருப்பி விட்டது போலீஸ் பிரச்சார கூட்டத்துக்கு வெளியே. இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்?
ஆம்புலன்ஸுக்கும் அதிமுகவுக்கு என்னதான் பிரச்சனை?
உண்மையான காரணம் காரியமாக எதற்காக அது துவக்கப்பட்டதோ அதற்கு அது வந்து வேலை செஞ்சிச்சுன்னா நாங்கள் வழிவிடுறோம், கூட நிற்போம். ஆனால் அதையும் கூட எப்படி காவல்துறை ஏவல்துறையை வச்சுருக்க மாதிரி அதையும் கூட கேவலமான 420 வேலைக்கு உபயோகப்படுத்தினா எடப்பாடியார் மிரட்டினதுக்கு அப்புறம் தான் ஆம்புலன்ஸ் டிரைவர் போர் கொடி தூக்குறாங்க.
இல்லை, நீங்க அடிச்சிருக்கீங்க அதிமுக தொண்டர்கள் ஆம்புலன்ஸ் டிரைவரையும்.
கூப்பிட்டதுனால தானே ஆம்புலன்ஸ் வந்துச்சு. யார் கூப்பிட்டா, எங்கேருந்து கூப்பிட்டா, எத்தனை மணிக்கு கூப்பிட்டா, இந்த ஆம்புலன்ஸ் எங்கேருந்து போச்சுங்க ரெக்கார்டு ஏன் இல்லை? இவ்வளோ ஏன் சார் அடிப்படை? இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லை?
எல்லா மாவட்டங்கள்லையும் அந்தந்த எஸ்பி பெர்மிஷன் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. எல்லாத்தையும் அரசு கிளியர் பண்ணி கொடுத்து அந்த சுற்றுப்பயணம் போகிற வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. ஒரு ஆம்புலன்ஸை விட்டு இதை கெடுக்கிறாங்கிறது என்ன லாஜிக்? நீங்களே சொல்லுங்க.
விஞ்ஞான ஊழல் செய்யக்கூடிய கட்சிங்கிற பட்டா யாருக்கு இருக்குது? அதே மாதிரி இந்த மாதிரி விஞ்ஞான திருட்டு வேலையெல்லாம் பண்ணுறது திமுக. 420 வேலை இது வேறு பண்ணிட்டாங்க.
ஆம்புலன்ஸ் அப்படி கூட்டத்துக்குள்ள வந்தாதான் என்ன தப்பு? ஏன் வழி விடுறதுல என்ன இருக்கு?
யார் தப்பு இல்லை? வழி விட்டார், வழி விட்டார்ல.
உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க, தமிழகம் முழுக்க ஆம்புலன்ஸ் வந்தா தலைவர்கள் பேச்சை நிறுத்தி வழி விடுறது இல்லையா?
இல்லை, எடப்பாடியார் இது வரைக்கும்
இனிமே என்ன சொல்றீங்கன்னா, இனிமே எந்த எடப்பாடி இன்னும் 120 தொகுதி போக வேண்டியது இருக்கு. எங்க போனாலும் ஆம்புலன்ஸ் குறுக்க வந்தா இதே மாதிரி வண்டியை உடைப்போம், டிரைவரை அடிப்போம். இதுதான்.
இதற்கு
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அதிமுக செய்தி தொடர்பாளர் திரு kovai sathyan நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், ஆம்புலன்ஸுக்கும் அதிமுகவுக்கு என்னதான் பிரச்சனை?
வணக்கம். ஆம்புலன்ஸ்க்கு அதிமுக எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ஆம்புலன்ஸ் அனுப்புகிற திமுகவுக்கு நம்மளுக்கு தான் பிரச்சனை.
அது அவங்க தான் அனுப்புறாங்கன்றதுக்கு என்ன சார் உத்தரவாதம், என்ன ஆதாரம் உங்களுக்கு இருக்கு?
அவங்க தான் அனுப்பலைங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கான்னு சொல்லுங்கள்.
இல்லை, நீங்கள் தான் புகார் சொல்றீங்க, நீங்கள் தான் ஆதாரம் கொடுக்கணும்.
தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடியார் எங்கள் பொதுச்செயலாளர் கிடைக்கிற சப்போர்ட், மக்களுடைய ஆதரவு, அன்பு, இதை தாங்கிக்க முடியாமல் இதை எப்படிடா கலைக்கலாம் ஆட்டத்தை எப்படி கலைக்கலான்னு பிளான் போடுறது திமுக.
ம்.
அந்த பிளானில் போட்ட ஒரு மேட்ரு தான் அந்த ஆம்புலன்ஸ் மேட்ரு.
Ambulance அனுப்பியா சார்?
அதை எடப்பாடியார் கேள்வியாக கேட்டு ஆட்டத்தை கலைச்சி விட்டார் அப்படின்னு உடனே மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி இப்போ ஆதாரத்தோட ஸ்க்ரீன் பிளே ரெடி பண்ணுறாங்க.
ம்.
ஆதாரத்தோட இந்த செட்டப் ரெடி பண்ணுறாங்களாம்மா.
ம்.
அதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது.
இல்லை, இதில் திமுக தான் இந்த ஆம்புலன்ஸ் அனுப்புகிறாங்கன்றது நீங்கள் ஏதோ ஒரு புகார் சொல்கிறீங்க. இது மாதிரி தொடர்ச்சியாக என் பேச்சை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, எது என் கூட்டத்துக்கு அனுப்புகிறாங்க, அதுவும் நான் பேசும்போது தான் கரெக்டாக வருதுன்னு இபிஎஸ் சொல்லும்போது நீங்கள் தான் ஆதாரம் கொடுக்கணும். இவங்க திமுக காரங்க தான் அனுப்புகிறாங்கன்றதுக்கு ஆதாரம் கொடுக்கணும்ல. 19 குற்றச்சாட்டு இன்னைக்கு எழிலன்னு ஒரு ஆதாரத்தை கொடுத்துட்டாரு. எங்கேருந்து கால் வந்துச்சு, எங்கே லேண்ட் ஆச்சு, யாருக்கு யார் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால், எங்கேருந்து அந்த ஆம்புலன்ஸ் போச்சுன்னு ஒரு டேட்டா கொடுத்துட்டாரு. இது திமுக காரங்க தான் கொடுக்குறாங்கன்றதுக்கு நீங்கள் ஒரு டேட்டா கொடுக்கணும்ல.
இதே மாதிரி 19 ஆம்புலன்ஸ் எங்கே ஆதாரம், ஏன் ரிலீஸ் பண்ணல?
ம். ஏன்னா இந்த ஆம்புலன்ஸை அடிச்சிருக்காங்க, டிரைவரை அடிச்சிருக்காங்க.
எடப்பாடியார் இல்லை, எடப்பாடியார் போன மீட்டிங்லேயே 10 நாளைக்கு முன்னாடியே குற்றச்சாட்டு வச்சாச்சு.
ம்.
அடுத்த தடவை காலி ஆம்புலன்ஸ் வந்தா நடக்கிறதுன்னு சொல்லி ஏன் அப்போ ஆதாரம் ரிலீஸ் பண்ணல?
ம்.
இப்போ மட்டும் எப்படி ஆதாரமாக வருது, வேக வேகமாக ஆதாரம் வருது எப்படி? ஏன்னா இந்த தடவை ஆதாரத்தை ரெடி பண்ணி வச்சதுனால உடனே ஆதாரம்னு கொடுக்குறாங்க.
ஏன் அதான் சார், ஏன்னா அடிச்சிருக்காங்க சார்.
அவ்வளோதான் வித்தியாசம் பிரதர்.
ம். இல்லை, நீங்கள் அடிச்சிருக்கீங்க. அதிமுக தொண்டர்கள் ஆம்புலன்ஸ் டிரைவரையும் இவங்களையும் அடிச்சிருக்காங்க.
இவர் ஆம்புலன்ஸ் டிரைவரில் யாரும் அடிக்கலை. இவ்வளோ நாள் சிசிடிவி இல்லாமல் ஆம்புலன்ஸ் வந்து நேற்று சிசிடிவியோட ஆம்புலன்ஸ் வருது. கூட்டத்துலேருந்து ஒருத்தர் மயங்கி விழுந்தார்னு கால் ரெக்கார்டுன்னு காமிக்கிறது. இது நாள் வரைக்கும் அந்த ஃபயர் ஸ்டேஷனில் இல்லாத ஆம்புலன்ஸ், நிற்க வைக்காத ஆம்புலன்ஸ், ஒன்லி ப்ரோட்டோக்கால், சிஎம் ப்ரோட்டோக்காலில் இருக்கிறாங்க, பிஎம் ப்ரோட்டோக்கால் அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ஃபயர் ஸ்டேஷன் ஆம்புலன்ஸ் நிறுத்தி வச்சுருப்பாங்க நியரஸ்ட் பாயிண்ட்டுன்னு.
ஓகே. ம்.
எடப்பாடியாருக்கு நேற்று நிறுத்தி வச்சுருக்காங்க. திருப்பி எல்லாமே பக்கா பிளான் போன தடவை.
ம்.
ஏன்னா இந்த தடவை மாட்டிக்கூடாது, டேட்டாவோடு கொடுக்கணுங்கிறக்காக சிசிடிவி வச்சு ஆம்புலன்ஸ் வரைக்கும் அனுப்பிச்சு இதெல்லாம் ஸ்டேஜ்டு எனாக்டட், அவ்வளோதான்.
ம். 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 ம்.
அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிடுறேன்.
ம்.
இந்த ஆதாரத்தை வச்சுட்டு இன்றைக்கி ஒரு ஆம்புலன்ஸ் போகும் கண்டிப்பாக.
ம்.
இன்றைக்கி எடப்பாடியார் பேசுகிற, திருச்சியில் பேசுகிற, இன்றைக்கி ஒரு ஆம்புலன்ஸ் போகும். இதை ஒரு ஆதாரமாக வச்சு ஒரு பொதுநல வழக்கு போகும்.
ம்.
இது மாதிரி மக்களுக்கு மிக சிரமமாக இருக்குது, உயிரை காப்பாற்ற முடியல, அதனால் இதுக்கு நீங்கள் வந்து தடை கொடுக்கணும்னு ஒன்று வாங்குவாங்க, தடை வாங்குவாங்க.
சரி.
பொது இடங்களில் வந்து இந்த மாதிரி கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடியாருக்கு தடை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு யாரோ ஒருத்தர், எப்படி இந்த தூய்மை பணியாளருக்கு ஒரு பொதுநல வழக்கு வந்து யார் ஒருத்தர் போட்டாங்கன்னு உலகே தெரிஞ்சு வச்சுல. இப்போ திமுகவின் ஆதரவு அந்த மாதிரி யாரோ ஒருத்தருக்கு மூன்று முடுக்கில் இருக்கவங்க பிடிச்சி வந்து பொதுநல வழக்கு போட்டு தடை வாங்க போகிறாங்க.
ம்.
இதுக்கான நாடகம் தான் இப்போ நடந்துக்கிட்டு.
எதிர்க்கட்சி தலைவர், ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் இந்த மாதிரி சுற்றுப்பயணம் போறாரு, காவல்துறை அனுமதியிலேருந்து, தமிழக அரசு அனுமதியிலேருந்து. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க போறாருன்னா எல்லா மாவட்டங்கள்லையும் அந்த எஸ்பி பெர்மிஷன் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. எல்லாத்தையும் அரசு கிளியர் பண்ணி கொடுத்து அந்த சுற்றுப்பயணம் போற வரைக்கும் அலோவ் பண்றாங்க. ஒரு ஆம்புலன்ஸை விட்டு இதை கெடுக்கிறாங்கிறது என்ன லாஜிக் நீங்களே சொல்லுங்களேன்.
அந்த லாஜிக் இது வந்து முதல் தடவை நடக்காமல் தொடர்ச்சியாக ஒரே மாதிரி நடக்கிறதுனால தான் அந்த சந்தேகம் வந்து என்னன்னு
தொடர்ச்சியான ஆம்புலன்ஸ் தேவை இருந்திருக்கும்ல சார். நம்ம எப்படி ஆம்புலன்ஸ் மேலே எப்படி நம்ம சந்தேக கண்ணை திருப்ப முடியும்?
அது அந்த கேள்வியை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன். இன்றைக்கி ஆதாரம் வேக வேகமாக கொடுக்குற திமுக இது வரைக்கும் அந்த ஆம்புலன்ஸுக்கு ஆதாரம் ஏன் கொடுக்கல?
ம். ஏன் அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்னன்னா, நேற்று ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிச்சிருக்காங்க, வண்டியை சேதப்படுத்தி இருக்காங்க.
ஏன்னா நேற்று அதெல்லாம் இல்லை, ஆம்புலன்ஸுக்கு கூப்பிட்டக்கான ரெக்கார்டு இருக்குல்ல, கூப்பிட்டதுனால தானே ஆம்புலன்ஸ் வந்துச்சு.
ம்.
யார் கூப்பிட்டா, எங்கேருந்து கூப்பிட்டா, எத்தனை மணிக்கு கூப்பிட்டா, இந்த ஆம்புலன்ஸ் எங்கேருந்து போச்சுங்கிற ரெக்கார்டு ஏன் இல்லை?
ம்.
இவ்வளோ ஏன் சார் அடிப்படை?
ம்.
இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லை, ஆம்புலன்ஸ் டிரைவர்னு சொல்லி அவர் என்ன சொன்னார்? என்ன ஜிஹெச்சுக்கு போக சொன்னாங்க, நான் போகிற வழியில் பேரிகேடு போட்டு மூடப்பட்டிருந்தது.
ம். ம்.
அவங்கள்ட்ட கேட்டேன், நான் போகிற வழி தானே, பேரிகேடு ஏன் போட்டிருக்கீங்கன்னு போலீஸ்காரன் கேட்டேன். போலீஸ்காரர் தான் வந்து இல்லை கூடத்துக்கு வெளியே உள்ளே போனேன், என்னை திருப்பி விட்டாருன்னு சொன்னாரா இல்லையா? பேட்டி கொடுத்தாரா இல்லையா?
கரெக்ட். ஏன்னா ஜிஹெச்சுக்கு போறதுக்கு அதுதான் வழி.
பேட்டி கொடுத்தாரா இல்லையா?
அடுத்த வாரம் சொல்லுங்க. அதுதான் அதையும் சொன்னாரு.
இல்லை, அவர் போகிற வழி இல்லை கூட்டத்து வழியே போகல.
பெட்ல படுத்துட்டு அவர் என்ன சொன்னாரு?
நீங்கள் இப்போ சொல்லாங்க, போனதுக்கு சொல்கிறேன். இந்த சம்பவம் நேற்று நடந்த சம்பவத்துக்கு முன்னாடி சம்பவத்துக்கு வழக்கமாக போகிற வழி பேரிகேடை போட்டு முடியுந்தாங்க.
போனதுக்கு தான் நானும் சொல்றேன். ம். ம்.
ஏன் பேரிகேட் போட்டு முடியுங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை நீங்கள் வந்து பிரச்சார கூட்டத்துக்கு வெளியே போங்கன்னாங்க அப்படின்னு திசை திருப்பி விட்டது போலீஸ், பிரச்சார கூட்டத்துக்கு வெளியே.
ம்.
இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும்?
ம்.
சொல்லி முடிச்சு அது டிவியில் வந்த உடனே அடுத்த நிமிஷம் வேற ஒரு டிவி, திமுகவுக்கு சாம்பர் வீசுற ஒரு டிவிலேருந்து அவர் பேட்டியாக கொடுக்குறாரு, வேற ஒரு நரேட்டிவ் சொல்கிறார், அப்படியே மாற்றி வேற ஒரு நரேட்டிவ்.
சரி. ம். ம்.
இல்லை எனக்கு கால் வந்துச்சு, நான் போனேன், அந்த கூட்டத்துக்கு வெளியே போனேன், போலீஸ்காரங்க திசை திருப்பி என்னை மாற்றி விட்டாங்கிற வார்த்தையை கட் பண்ணிட்டாங்க.
சரி, நான் என்ன கேட்குறேன்னா சார், இப்போ அந்த ஆம்புலன்ஸ் கரெக்டு, ஆம்புலன்ஸ் அப்படி கூட்டத்துக்குள்ள வந்தாதான் என்ன தப்பு? ஏன் வழி விடுறதுல என்ன இருக்கு?
யார் தப்பு இல்லை, வழி விட்டார், வழி விட்டார்ல.
உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க, தமிழகம் முழுக்க ஆம்புலன்ஸ் வந்தா தலைவர்கள் பேச்சை நிறுத்தி வழி விடுறது இல்லையா?
இல்லை எடப்பாடியார் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 105 சட்டமன்ற தொகுதியை பார்த்தாச்சு.
ம். பார்த்துட்டு.
ஜூன் 7ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சு, ஜூலை 7லேருந்து ஆரம்பித்து 40 நாள் முடிஞ்சு, 40 நாள் 30 ஆம்புலன்ஸ்க்கு மேலே போச்சு.
ம். ம். ம்.
வழி விடாமல் இருந்தார்.
ஆனா மிரட்டுறாரே, இனியும் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆம்புலன்ஸ்ல ஏத்திடுவோங்கிற மாதிரி எல்லாம் மிரட்டுறாரு.
ஆமாம், அவர் எப்பெல்லாம் பேச ஆரம்பிக்கும் போது கடுமையான விமர்சனம் வைக்கிறார்.
ஒரு எதிர்கட்சி தலைவர் அடியாள் மாதிரி மிரட்டலாமா அப்படி?
எப்போ கடுமையான விமர்சனம் வைக்க
ஒரு முதலமைச்சராக இருந்தவர், எவ்வளோ பெரிய பொறுப்புல இருந்தவர், இந்த மாதிரியான வார்த்தைகள் பிறவங்களை பயன்படுத்தலாமா?
எது அதோட பர்பஸ் என்ன சார்? ஆம்புலன்ஸோடது உயிரை காக்கிற வேலையா இல்லை எதிர்கட்சி தலைவர் பேசுகிற ஆதாரத்தை?
அதை தான் தடுக்கிறார் இபிஎஸ்ன்றதான் விமர்சனமே. அவர் உண்மையிலே நோயாளிகளை அவங்க பிக்கப் பண்ண போகலாம், இல்லை கூட்டிட்டு வர போகலாம். வண்டியில யாருமே இல்லைன்றதுக்காகவே அந்த ஆம்புலன்ஸ் சும்மா தான் போகுதுன்றது என்ன மாதிரியான ஒரு முன்முடிவு அது
சரி, அவங்க நோயாளியை கூப்பிட தான் போனங்கிற ஆதாரம் ஏன் இது வரைக்கும் வரலன்னு கேட்குறேன்.
சார்? அதுதான் சார், அவங்க இன்னைக்கு தான் ஆதாரம் இன்னைக்கு தாக்கப்பட்டது கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த புகார் வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு இது இருக்குல்ல.
தாக்கப்பட்டது வேற கதை கௌதம். ஒருத்தருக்கு தேவைன்னு இருக்கிறனால தான் ஆம்புலன்ஸ் கூப்பிட்றாங்க. 108ன்னு கூப்பிட்டா ரெக்கார்டு இருக்குல்ல, இன்னார் கூப்பிட்டாங்க இந்த இடத்துலேருந்து போகணுங்கிற ரெக்கார்டு இருக்குது.
ம்.
அதையும் இது வரைக்கும் வெளியிடலன்னு கேட்குறேன்.
எதுக்கு கொடுக்கணும் சார்? முதல்ல ஆம்புலன்ஸ் வந்தா வழி விட்டுற வேண்டியதானே சார்?
ஓ, ஆம்புலன்ஸ் எப்படி வேணால் போகலாம், அதில் என்ன வேணால் நடக்கலாம்.
சார் ஆம்புலன்ஸுக்கு நம்ம ப்ரியாரிட்டி கொடுக்குறோம்ல சார். நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, ஒரு ஆம்புலன்ஸ் பின்னாடி வந்தா வழி கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
அதைத்தான் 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 சொல்கிற திட்டமிட்ட சதி. 420 கட்சி அது. அந்த கட்சியோட வேலை இப்படி தான் இருக்கும். விஞ்ஞான ஊழல்வாதின்னு யாருக்கு பட்டா இருக்குது? விஞ்ஞான ஊழல் செய்யக்கூடிய கட்சிங்கிற பட்டா யாருக்கு இருக்குது? அதே மாதிரி இந்த மாதிரி விஞ்ஞான திருட்டு வேலையெல்லாம் பண்ணுறது திமுக. 420 வேலை அது வேறு. இந்த 420 வேலையை கையும் களவும் மாட்டிட்டோன்ன உடனே இப்போ அடுத்தது ஆதாரம் வருதாம்மா.
இது எப்படி இல்லை, இது எப்படி 420 இது எப்படி 420 ஆகும் சார்? சார் திமுக என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி மிரட்டுற தோனியில அடிச்சிருவோம், மிரட்டுற தோனியில பேசுறது தான் சார் 420 வேலையில வருதுன்னா திமுகவினர் குற்றச்சாட்டா இருக்கு.
கூட்டத்தில் ஒருத்தரை செட் பண்ணி அவர் கூப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணி
இது எப்படி 420ல வரும்?
பக்கா 420 பிரதர். இது நான் கேட்ட சிம்பிளாக ஒரு கேள்வி தான்.
ம்.
இது வரைக்கும் கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வந்துட்டே இருக்கு, எடப்பாடியார் வழி விட்டே தான் இருந்தார். ஒரு தடவை மிரட்டினார் அப்படிங்கிறீங்களே, ஆதாரம் எங்கன்னு கேட்குறேன்.
ஓகே.
இன்றைக்கி மட்டும் ஆதாரம் அடுத்த நாளே வேக வேகமாக ஆம்புலன்ஸ் டிரைவர் தாக்கப்பட்டனால ஆதாரம்னா இதற்கு முன்னாடி வந்தது எங்கே இருக்கும்?
இல்லை, உங்ககிட்டயும் ஆதாரம் இல்லை சார், உங்ககிட்டயும் ஆதாரம் இல்லை.
எங்கள்கிட்ட எப்படி இருக்கும் ஆதாரம்?
நீங்கள் பொத்தாம் பொதுவாக தானே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. நான் பேசும்போதெல்லாம் வராரு, அப்போ வண்டியில் யாருமே இல்லைன்னு நீங்களே பொத்தாம் பொதுவாக தானே வைக்கிறீங்க.
இல்லையே. ஓ, அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் எப்போ பேச ஆரம்பிக்கிறானோ அப்போல்லாம் கரெக்டாக ஆம்புலன்ஸ் வரும்.
சார் தேவை இருக்கலாம் இல்லை சார், நம்ம எப்படி சார் அதை சொல்லிட முடியும்?
அதை ஆதாரமாக கொடுங்கன்னு தானே கேட்டோம், கொடுங்களேன் ஆதாரம்.
சார் குற்றச்சாட்டு வைக்கிறது தானே சார் ஆதாரம் கொடுக்கணும். நான் போகிற போக்கில் ஒன்று சொல்லுவேன், சம்மந்தப்பட்டவங்க ஆதாரத்தை கொடுங்கிறது என்ன லாஜிக் சார்?
இது என்ன சார் கதையாக இருக்குது சார்? நான் சொல்கிறது என்னோட குற்றச்சாட்டு. நீங்கள் பேசும்போதெல்லாம் ஆரம்பிக்கும் ஆம்புலன்ஸ் ஆள் போய்கிட்டே இருக்குது தம்பிங்கிறது குற்றச்சாட்டு. அதை கவனிச்சு ஒரு முறையில் தொடர்ச்சியாக அந்த பேட்டர்னை கவனிக்கிறனால குற்றச்சாட்டு.
ம். ஓகே சார். ம்.
அப்படி இல்லைங்கிற ஆதாரம் யார் கொடுக்கணும்? அரசாங்கம் தானே கொடுக்கணும்.
அதுக்கு அடிக்க சொல்கிறது சரியான அணுகுமுறை தானே சார்?
அடிக்க சொல்கிறது அடிக்க சொல்லலை, இதெல்லாம் சரியா சரியா தவறியான்னு.
இல்லை சார், அடிக்க சொல்கிறது சரிதானான்னு கேட்குறேன்.
இது திட்டமிட்ட 420 வேலையா இல்லையா?
நீங்கள் அப்போ நீங்கள் புகார் கொடுங்க, கலெக்டர்கிட்ட புகார் கொடுங்க, எஸ்பிட்ட புகார் கொடுங்க, அரசுல புகார் கொடுங்க. நீங்கள் ஓட்டிட்டு வர வர ஆம்புலன்ஸில் ஏற்றிடுவோன்னு சொல்கிறது எப்படி சரியானது?
ஆட்சி அதாவது காவல்துறைக்கு அது கரெக்டாக அதே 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 காவல்துறைக்கு தலைவராக இருக்கிற எவரோ கையாளத்தனமாக வச்சுருக்கிறாங்க, கையாளத்தனமாக இருக்காருன்னு ஊரே சிரிப்பாக சிரிக்குது.
காவல்துறைக்கு பொறுப்பு வகிச்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இந்த வார்த்தைகள் எப்படி கையாளப்படும்னு தெரியாதா? இல்லை, அது வேற டாபிக் சார்.
காவலருக்கே பாதுகாப்பு இல்லை இந்த ஊரில், காவலருக்கே பாதுகாப்பு இல்லை இந்த ஊரில்.
நீங்கள் ம்
நீங்கள் கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்தானே, யார்கிட்ட போய் மனு கொடுத்தானே, ஆட்சி அதிகாரம் யார் கையில் இருக்குது?
ம் இல்லை, இப்போ
இன்றைக்கி வேக வேகமாக ஆதாரம் என்று வெளியிடுற திமுக இது நாள் வரைக்கும் அந்த ஆதாரத்தை வெளியிடலை.
ஏன்னா அந்த புகார் வந்ததுக்கு அப்புறமா இந்த சம்பவம் பெரிய சம்பவமா நடந்திருக்கு
ஏன்னா மாட்டிக்கிட்டோம், இல்லை அது மாட்டிக்கிட்டோம், ஆதாரம் கிடையாது. அதனால் இந்த தடவை ஆதாரத்தோடு நம்ம ஒரு விஷயத்தை ரெடி பண்ணுவோம்.
சார். நீங்க தானே சார் ஆதாரம் கொடுக்கணும்.
அதான் சார், இந்த தடவை ஆதாரத்தோட ஒரு விஷயத்தை ரெடி பண்ணுவோம்னு சொல்லி ஒரு ஆளை செட் பண்ணி வந்து
சரி சார், இப்போ இப்படியே வருவோம். நேற்று உண்மையாகவே நடந்திருக்குல்ல, அப்போ நேற்று உண்மையாக ஆம்புலன்ஸ் வந்திருக்குல்ல, ஏன் அடிச்சு உடைச்சிங்க
அதே நான் செட்டப் தான் நான் சொல்கிறேன். அது என்ன உண்மை உண்மை? நீங்கள் உங்களுக்கு வேணால் அது உண்மையாக இருக்கலாம் சார், அதே செட்டப்புங்கிறேன் நான்.
சார்? இஎம்ஐஆரோட டேட்டா இருக்கே சார்.
அதுவும் திருப்பி ஏன்னா இந்த மாதிரி திருப்பி ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னு உடனே அதை திசை திருப்பி முன்னாடி செஞ்ச 420 வேலைக்கெல்லாம் நியாயம் கற்பிக்கிற வேலை இதெல்லாம்.
ம்
எல்லாத்துக்கும் மேலே தூய்மை பணியாளர் ஒருத்தர் கரண்ட் அடித்து இறந்துட்டாங்க.
ம்
அது போகிறதுக்கு ஸ்டாலினுக்கு டைம் இல்லை, ஆனால் ஷாப்பிங் போகிறதுக்கு டைம் இருக்குது.
ம்
ரெண்டாவது உயிரிழப்பு மின் கசிவுனால. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் பலான்னு கணத்தில் ரெண்டு அறையாத குறையாக வந்து நீ எப்படி வந்து இந்த தமிழக மின்சாரத்துறையை பார்த்து கேட்டிருக்காரு, ஆதாரத்தோட வரையால சிபிஐ வழக்கு விசாரணை கொடுக்குமான்னு கேட்குறாரு.
ம்
சீஃப் செக்ரட்டரிக்கு மேலே உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஒன்று ஓடிட்டு இருக்கு, இப்போ கண்டெம்ட் கேஸ் ஓடுது. இப்படியெல்லாம் அந்த ஆட்சியை பார்த்து சிரிப்பாக சிரிக்குது ஊர் ஃபுல்லாக. இது எதையும் மக்கள் மன்றத்தில் வந்துடக்கூடாது.
ம் ம்
இன்னமும் அதிமுக தாவாக்கா ஓட்டு பிரியுமா ஓட்டு பிரியாதா? ஒரு உயிர் போச்சு, அதை பற்றி நம்ம பேச மாட்டோம்.
ம்
நம்ம அன்றாட பிரச்சனை எதுவும் பேச மாட்டோம். முள்ளி வாய்க்காலில் 121 எலும்புக்கூடு குழந்தையோட ஃபீடிங் பாட்டிலேருந்து சின்ன குழந்தையோட எலும்புக்கூடு வரைக்கும் கிடச்சிருக்கு. அதுக்கு தான் ஒருத்தர் டுமியில் உண்ணாவிரத நாடகம் நடத்தினார், நல்லா சாப்பிட்டு போய் ஒரு ஏமாத்து வேலை நடத்தினார். இராணுவ தளவாடங்களை அமைச்சு கொண்டு குவிச்ச வரலாறுலாம் இருக்குது. அது இப்போ கூட ஒரு ஆர்டிக்கலில் 3 நாளைக்கு கூட பேப்பரில் வந்துச்சு. இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு முக்கியமான விஷயம் கிடையாது. யார் உண்மை பக்கம் என்ன அதெல்லாம் முக்கியம் கிடையாது.
இப்படியெல்லாம் ஒரு 420 வேலை பார்த்து அனுப்புவாங்க. அதை கேட்ட உடனே இது நியாயமா, இது தர்மமா அப்படின்னு
இல்லை, ஒருவேளை அந்த ஆம்புலன்ஸ் வரதுனால அவருடைய பேச்சோட ஃப்ளோ கெட்டு போகுதுன்னு நினைக்கிறாரோ? நான் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கேன் அது கெடுது அப்படின்னு நினைக்கிறாரோ?
மக்களோட கவனம் பிரதர், மக்களோட கவனம் திசை திரும்புதில்லை பிரதர்.
ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அதுக்கப்புறம் அவர் திரும்ப பேச வேண்டியதானே சார்?
உங்களுக்கு சாதாரண விஷயமா இருக்கலாம் பிரதர். அந்த களத்தில் போய் நின்று பாருங்க பிரதர். ஒரு 5000 பேர் 10,000 பேர், ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம், அப்படி கிடையாது.
சார் அவருக்கு சார் அவர் எடப்பாடி பழனிசாமியோட ஸ்டேச்சருக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லைல்ல சார்.
5000 10,000 பேர் நிற்கிற இடத்துல போய் பாருங்கள் பிரதர். அது எவ்வளோ பேரோட உழைப்பு, எத்தனை ஆயிரம் பேரோட உழைப்புன்னு உங்களுக்கு தெரியுமா? அது சாதாரணமாக 2000 3000 அப்போ என்ன, அப்போ ஒரு ஆம்புலன்ஸ் விடுவோம், 10 ஆம்புலன்ஸ் விடுவாங்க, அப்படியே விட்டு வேடிக்கை பாட்டு அப்படியே நின்றுட்டே இருக்கணுமா?
ம். சார் இது
இன்றைக்கி ஒரு கூட்டத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வருது, பின்னாடியே தொடர்ச்சியாக அடுத்த ஒரு 5 நிமிஷம் இன்னொரு ஆம்புலன்ஸ் வரும்.
100 ஆம்புலன்ஸ் கூட வரலாம் சார். உயிர் தேவை இருந்துச்சுன்னா 100 ஆம்புலன்ஸ் கூட கிராஸ் பண்ணும், வழி விட்டு தான் ஆகணும்.
இப்படியே ஒரு விஷயம் சார், நீங்கள் சொல்ல நானும் ஏற்றுக்கிறேன்.
ம்.
உண்மையான காரணம் காரியமாக எதற்காக அது துவக்கப்பட்டதோ அதற்கு அது வந்து வேலை செஞ்சிச்சுன்னா நாங்கள் வழிவிடுறோம், கூட நிற்போம்.
ம்.
ஆனால் அதையும் கூட எப்படி காவல்துறை ஏவல்துறையை வச்சுருக்க மாதிரி அதையும் கூட கேவலமான 420 வேலைக்கு உபயோகப்படுத்தினா எடப்பாடியார் மிரட்டினதுக்கு அப்புறம் தான் ஆம்புலன்ஸ் டிரைவர் போர்க்கொடி தூக்குறாங்க. என்னென்னு போர்க்கொடி தூக்குறாங்க சார்?
சார் அவங்களுக்கு அடிக்கிறாங்க சார். உயிர் பயம் வரும்போது போர்க்கொடி தூக்காம என்ன பண்ணுவாங்க சார்?
ஒரே ஒரு நிமிஷம். அப்போ நியாயமான இன்னொரு விஷயம், அப்போ அடுத்த நாளைக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர் அசோசியேஷன் லெட்டர் வந்துச்சா? யார் சார் போட்டாப்போ?
ம்.
தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கம் கண்டனம், எடப்பாடியார் கண்டனம்னு ஒரு வந்துச்சு இல்லை.
ம்.
சாயங்காலமே அது வந்து நான் தான் தனியார் ஓட்டுநர் சங்கத்தோட தலைவர், நான் அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல, போய் கமிஷனர் ஆஃபீஸே கம்ப்ளைண்ட் கொடுத்தால அந்த லெட்டர் யார் சார் ரிலீஸ் பண்ணா? என்ன சார் நடவடிக்கை இதுக்கு? இந்த லெட்டர் யார் சார் ரிலீஸ் பண்ணா?
ம்.
காவல்துறை என்ன சார் சொல்கிறாங்க? யார் ரிலீஸ் பண்ணா?
புகாரில் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
அறிவாலயத்துலேருந்தே வந்துருச்சு அந்த லெட்டர், அதனால் விசாரிக்க மாட்டாங்களோ இல்லையா?
ம். ம்.
அறிவாலயத்துலேருந்து வரலையா? வேற எங்கேருந்து வந்துச்சு?
புகார் தான் கொடுத்துருக்காங்க, ஃபேக் லெட்டர்னு சொல்லியிருக்காங்க.
பெண் நிறுவனத்துலேருந்து வந்துருச்சா?
ம்.
இல்லை, லெட்டர் பஸ் வந்தது இல்லை. தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எடப்பாடியார் கண்டனம் லெட்டர் வந்துச்சு, எங்கேருந்து வந்துச்சு? அறிவாலயத்துலேருந்து வந்துச்சா? பெண்லேருந்து வந்துச்சா? எங்கேருந்து வந்துச்சு? அது யார் விசாரிப்பா?
ம்.
எப்போ வரும் அது? உண்மை எப்போ வெளியே வரும்?
இதில் எங்கே இந்த பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, திரு எடப்பாடி அவர்கள் பேசும்போது முக்கியமான ஒரு வார்த்தை, ஒருவேளை ஆம்புலன்ஸ்
அதுக்கு அப்புறம் போவோம் சார். இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, நம்ம அடுத்ததுக்கு போகலாம்.
இல்லை அதுதான் சார், அதுதான் கரெக்டு சார்.
அந்த லெட்டர் வந்ததுக்கு இது வரைக்கும் என்ன நடவடிக்கை?
தனியார் சத்து அது ஒரு ஃபேக் லெட்டர், நிறைய இந்த மாதிரி ஃபேக் லெட்டர் வருது சார்.
இல்லை, நிறைய வருது.
எக்கச்சக் நியூஸ் கார்டு எல்லாமே ஃபேக்காக வருது.
இதுக்கு என்ன நடவடிக்கை? சரி சார்,
அதுக்கப்புறம் அவர் புகார் கொடுப்பாங்க, அது விசாரணை நடக்கும்.
இப்போ வாச்சு நம்புங்க சார், அந்த ஆம்புலன்ஸ் வந்ததும் ஃபேக்கு, போதுமா? இதைத்தான் சொல்லி புரிய வச்சுட்டு இருக்கோம்.
அதுக்கு தான் ஆதாரத்தை கேட்டால் தரமாட்டீங்களே சார்.
ஏன்னா இதை அப்போ இது கேளுங்க, இல்லை கேளுங்க, இல்லை இப்போ நான் கேட்டேன் ஆதாரம் என்னாச்சுன்னு கேட்டதுக்கு நிறைய ஃபேக் அந்த மாதிரி வருது, என்ன பண்ணுறதுன்னா அதே ஃபேக்கு நாங்கள் எதுக்கு சார் கொடுக்கணும்?
நீங்களும் கொடுக்க மாட்டீங்க, எடப்பாடியும் கொடுக்க மாட்டுறாரு. ஆனால் ஆம்புலன்ஸ் ஃபேக்கான்றதுக்கு நீங்கள் ஆதாரம் கொடுக்கணும்ல. ஒரு லெட்டர் இது வர்றதுக்கும் ஒரு ஆம்புலன்ஸ் வர்றதுக்கும் ஃபேக்கை நம்ம கொடுக்க முடியுமா?
108ங்கிறது சார், 108ங்கிறது வந்து கவர்மெண்ட் கீழே நடந்துருக்கிற ஒரு விஷயம் சார். அந்த 24 மணி நேரம் அவசர சேவை மையமும் வந்து அரசாங்கத்துக்கு கீழே தான் சார் இருக்குது.
ம்.
ஆதாரம் கூட ஆதாரம் கூடன்னு எப்படி எதிர்கட்சியை பார்த்து கேட்க முடியுது?
இல்லை சார், நம்ம ஒரு புகார் சொன்னால் நம்ம ஒரு குறைஞ்சபட்சம் ஏதோ ஒன்று கொடுக்கணும்ல சார்.
சரி சார், இன்றைக்கி வந்து ஆதாரம் ஏன் முன்னாடி இருந்த 20க்கும் வரலான்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லைல்ல.
அதுதான் என்னன்னா, நீங்கள் எப்போ அந்த எடப்பாடி பேசுகிறாரோ அதுலேருந்து அந்த சிக்கலை ஆரம்பிக்குது. அவர் முக்கியமாக ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா,
சிக்கலெல்லாம் ஆரம்பிக்கல, விஷயம் வெளியே வந்துருச்சு, மாட்டிக்கிட்டாங்க.
இல்லை சார் அவர் என்ன சொல்கிறாருன்னா,
மாட்டினோடனே ஐயோ மாட்டிக்கிட்டோமே அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லி ஆராய்ச்சி ஓடிட்டு
இல்லை அவர் என்ன சொல்கிறாருன்னா முக்கியமாக வந்து ஒருவேளை ஆம்புலன்ஸ்குள்ள யாரும் இல்லைன்னா அப்படி சொல்லிட்டு தான் அது ஆம்புலன்ஸ் வந்தவங்க ஆம்புலன்ஸ் உள்ளே போவாங்கன்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு.
ஆமாம், யாரெல்லாம் 420 வேலைக்கு வந்து துணை போகிறீங்களோ நீங்களும் ஜாக்கிரதையாக இருங்கிறதுக்கு ஒரு எச்சரிக்கை.
ஏன் பிக்கப் பண்றதுக்கெல்லாம் போக மாட்டாங்களா?
அதுக்கப்புறம் தான் 420 வேலைக்கு நாங்கள் துணை.
இல்லை சார், அது 420ங்கிற முடிவுக்கே எப்படி வரீங்கன்னு தான் கேட்குறேன் நான்.
420 வேலை தான் பிரதர். அது முடிவுக்கு எப்படி வரேன்னா கண்ணு முன்னாடி கை முன்னு கண்ணாடி எதுக்கு
சரி, அவங்களுக்கு ஃபோன் வருது, ஆம்புலன்ஸ்காரங்க அவங்க வண்டி எடுத்துட்டு போக வேண்டியது அவங்க கடமை, அவங்க போறாங்க.
பிரதர்?
அவங்கள அடிக்கிறதுல என்ன பயன்?
அந்த ரெக்கார்டை வெளியிட்டு நீங்கள் நிரூபிங்கன்னு தானே கேட்டேன்.
சரி சார், அவங்கள அடிக்கிறதுல என்ன யூஸ்?
ரெக்கார்டை வெளியிடுங்க சார்.
அவங்களுக்கு ஃபோன் வருது, அவங்க வண்டி எடுத்துட்டு போறது அவங்க வேலை, அவங்க போறாங்க. இந்த ரூட்ல போங்கன்றாங்க, அவங்க போறாங்க.
நேற்றுக்கே ஆம்புலன்ஸ் டிரைவரை ஒரு நிமிஷம், நேற்றுக்கே ஆம்புலன்ஸ் டிரைவரை யாரும் தாக்கலை. இல்லை பிரதர், அது அவர்கிட்ட வாங்கப்பட்ட கம்ப்ளைண்ட், ஆக்ஷன் எடுக்கணும்னு அவர்கிட்ட வாங்கப்பட்ட இதே தான் போன ஆம்புலன்ஸ் எப்படி முயற்சி பண்ணாங்க, நடக்கலை.
தாக்கியிருக்காங்க சார், அவரே பேசியிருக்காரு சார்.
ஆம்புலன்ஸ் டிரைவர் யாரும் தாக்கல.
சார், அந்த வீடியோவே நம்ம பார்த்தோமே சார், டோரை பிடிச்சி அடிக்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் விஷயம் வேறு லெவலில் போகணுங்கிறக்காக தான் கர்ப்பிணி பெண்ணை வேணும்னு உட்காத்தி அமைச்சது.
அதுவும்
திமுக மாதிரி ஒரு கேவலமான கேடு கேட்ட கட்சி உலகத்திலே வைக்க முடியாது.
சார் என்ன சார் எல்லாத்துக்கும் பின்னாடியும் கான்ஸ்பிரசி கற்பிச்சா எப்படி சார்?
கண்டிப்பாக சார். ஏன்னா அந்த கட்சி வரலாறு எப்படி சார்? கர்ப்பிணி பெண்ணை வேணும்னே அனுப்பிச்சது அது.
அந்த லேடி தான் அந்த ஆம்புலன்ஸ்
ஏன்னா அப்போ தான் மகளிர் இங்கே பாருங்க, அப்போ தான் பெண்கள்கிட்ட சென்டிமெண்ட் ஆகும், கர்ப்பிணி பெண்ணை தாக்கிட்டானுங்க யாருமே.
சார், அந்த லேடி அந்த ஆம்புலன்ஸ்ல கிட்டத்தட்ட அவங்க தான் சார் ஒரு 6-7 மாசமா அதுல டிராவல் பண்றாங்க, அவங்களும் அந்த டிரைவரும். என்ன நீங்க வந்து திடீர்னு இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இதுக்கு செட்டப் பண்றீங்களே சார்.
அப்போ அந்த அந்த மகளிர் அந்த அந்த பெண்மணி வந்து கர்ப்பிணி இல்லை.
கர்ப்பிணி தான்.
பார்த்துங்க எவ்வளோ கேவலமான கேடு கெட்ட கட்சியாக இருக்கும் பார்த்துங்க. இதான் யதார்த்தமான உண்மை. மகளிர் சென்டிமெண்ட் வரணும், ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கினார் சார். போதும் சார், இவனுங்கெல்லாம் ரீல் வந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு சார்.
ம்.
இன்னும் 7 மாதம் படம் ஓட்டுவானுங்க, அதுக்கப்புறம் என்ன போகுது? அதுக்கப்புறம் எவன்லாம் இந்த மாதிரி எல்லா டக்கால்ட்டி வேலை பண்ணால் எல்லாத்தையும் வச்சு வெளு வெளுன்னு வெளுக்க போகிறார் எடப்பாடி.
இல்லை சார், ஏன் தொடர்ச்சியா இப்படி ஒரு சர்ச்சை பேச்சிலே எடப்பாடி இதுக்கு முன்னாடி கோவில் பத்தி பேசும்போது ஒரு சர்ச்சை பேச்சு வந்தது, அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு.
என்ன பேச்சு, என்ன சர்ச்சு?
கல்வி நிறுவனங்கள் இருக்க கோயிலை கட்ட செலவு பண்றாங்கன்ற சர்ச்சை வரும்போது ஒரு பிரச்சனை.
ஏன் அதில் உண்மை தன்மை இல்லையா என்ன பிரதர்?
அதுக்கப்புறம் இப்போ ஆம்புலன்ஸ் டிரைவர் பேச்சு, ஏதோ ஒரு சிக்கல்ல சிக்கிட்டே இருக்காரு.
அதில் உண்மை தன்மை இல்லையா?
ஒருவேளை கரெக்டா அதிமுக அதை காயினேஜ் பண்றதுக்கு மிஸ் பண்றாங்களோ?
நான் ஒரு நிமிஷம் சொல்கிறேன், ரொம்ப முயற்சி பண்ணாதீங்க கௌதம்.
இல்லை, நான் ஒன்றும் முயற்சி பண்ணல சார்.
முயற்சி பண்ணோட எடப்பாடி சிக்கல் இல்லை, கேள்வி கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி, பதில் இல்லை.
ம் ம்
மாட்டிக்கிட்டோன்னு ஓடி ஓடி ஒளியறது தான் திமுக. அதனால தான் அவர் கேட்குற ஒரு ஒரு கூட்டத்துலேயே அவர் வைக்கிற கேள்விக்கு பதில் இல்லை.
ம்
நம்ம சாயம் வெளுத்துட்டு இருக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணி மடம் மாற்றணும், அவ்வளோதான். கேள்வியை பற்றி அவர் வச்ச கேள்வி நியாயமா இல்லையா?
சார், மடம் மாத்துறதுக்கு நீங்க ஏன் கண்டென்ட் கொடுக்குறீங்க சார்?
ஏன்டா நிதி ஒதுக்குற அதை எப்படா கண்டினியூ பண்ணுவேன், அந்த நிதி எப்படா ஒதுக்க முடியும்னாலும் கேள்வி நியாயமாக கேட்குறாரு, இவ்வளோதான் விஷயம். அதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை.
இல்லை, அந்த மடம் மாத்துறதுக்கு நீங்க ஏன் கண்டென்ட் கொடுக்குறீங்க? அவங்க மடம் மாத்துறாங்கன்னே இருக்கட்டும், அவங்க அரசியலுக்கு பயன்படுத்துறாங்கன்னு இருக்கட்டும், நீங்க ஏன் கண்டென்ட் கொடுக்குறீங்க? நீங்க காஷனா இருக்கணும்ல, ஒரு எதிர்கட்சிகள் பயங்கர காஷனா இருக்கணும்ல.
நம்ம கண்டென்ட் கொடுக்கல பிரதர். நம்ம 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 உண்மையை மக்கள்கிட்ட சொல்கிறோம், நல்ல வரவேற்பு இருக்குது மக்கள்கிட்ட.
ம்
மக்கள்கிட்ட உண்மை எடுத்து சொல்லி இவனுங்களோட 420 வேலையெல்லாம் தோல் உரிக்கிறார் எடப்பாடி, அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது, அது தாங்க முடியல.
சரி, அப்போ இனிமே என்ன சொல்றீங்கன்னா, இனிமே எந்த எடப்பாடி இன்னும் 120 தொகுதி போக வேண்டியது இருக்கு. எங்கே போனாலும் ஆம்புலன்ஸ் குறுக்க வந்தால் இதே மாதிரி வண்டியை உடைப்போம், டிரைவரை அடிப்போம். இதுதான்
இதற்கு என்ன விடிவு காலம், இதற்கு என்ன சொல்யூஷன், நியாயமான சொல்யூஷனுங்கிறது எங்கள் பொதுச் செயலாளருக்கு தெரியும், அதை அவர் கொடுப்பார்.
சார். நேற்று அடிச்சுட்டாங்க சார்.
என்ன
உணர்ச்சி சார், நீங்கள் ஒரு சின்ன ஒரு லாஜிக்காக நான் பேசுவோம்.
ஒரு நிமிஷம் விசாரணை இல்லை, ஒரு நிமிஷம் விசாரணை பண்ணுறாங்கல்ல, விசாரணை பண்ணிட்டு அறிக்கை கொடுக்கட்டும்.
உணர்ச்சி வசப்பட தொண்டர்கள் கீழே இருக்கும்போது ஆ
நாம் எதுக்கு இங்கே மீடியா ட்ரையல் நடத்துவானே?
ம்
விசாரணை பண்ணட்டும், அறிக்கையை கொடுக்கட்டும்.
சார் அடிக்கிறாங்க சார். என்ன சார் நீங்கள் அதுக்குள்ளேயே வரமாட்டீங்களே?
அறிக்கையை கொடுக்கட்டும் சார், பார்ப்போம் சார்.
நான் அடிக்கிறாங்க, வாகனத்தை சேதப்படுத்துறாங்கன்றேன், நீங்கள் அதுக்குள்ளே வராமல் அது வெளியே இருக்கீங்க.
நான் அதான் சொல்கிறேன் சார். சார் ஒரு நிமிஷம், எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் சட்டம் முன் அனைவரும் சமந்தான்.
ம்.
விழுப்புரத்தில் போய் விசச்சாராயம் காய்ச்சது உங்கள் கட்சிக்கார் ஒருத்தன் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் கேட்டதுக்கு என்ன பதில் சொன்னார்? யார் தவறு செஞ்சாலும் தவறு தான், சட்டத்தின் முன்னாடி தவறு தான், தைரியமாக நடவடிக்கை இருந்தாலும் சார்.
சட்டமன்ற நடவடிக்கை. ம்.
அதான் எங்கள் பொதுச் செயலாளர். என்ன மற்றவனுக்கு மாதிரிலாம் கிடையாது.
ம்.
கட்சிக்காரனா ஒரு வேறு மாதிரி நடவடிக்கை, வேறு ஒரு கட்சிக்காரனா என்ன ஆனாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டு கேஸை கீஸை போட்டாச்சும் அவனை காலி பண்ணுங்கிறதெல்லாம் திமுகவோட வாடிக்கை.
ஓகே. ம்.
அதெல்லாம் விசாரணை முடியட்டும், வரட்டும், வர அறிக்கை வரட்டும், பார்ப்போம் என்னென்னு பார்ப்போம்.
இல்லை, இந்த பிரச்சனையை இவ்வளோ பெருசாக வேண்டிய தேவை எனக்குன்னு வருது சார்? இந்த ஆம்புலன்ஸ் விவகாரத்தை மட்டும்.
திமுகவை கேளுங்க, திமுகவை கேளுங்க. மாட்டிக்கிட்டோம், எப்படி வெளியே வருதுன்னு தெரில. இப்போ அடுத்தது எப்படியாச்சும் ஒன்று பண்ணி திருப்பி அவரோட டூர் ப்ரோக்ராம் எப்படி காலி பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணி திமுகவை கேளுங்க.
இபிஎஸ் தானே சார்? அது அது பாட்டுக்கு கடந்து போயிருக்கும் சார் ஆம்புலன்ஸ். இபிஎஸ் அதுக்குள்ளே போய் ஒரு கருத்து சொல்லும்போது தானே அது சர்ச்சையாக மாறுது.
என்ன சார் ஒரு 420 எப்படி சார் நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க?
நான் 4 சார், அவங்க 420 நம்ம முடிவுக்கு வர முடியாது சார்.
தெளிவாக இருக்குது.
நீங்க சொல்றது மாதிரி விசாரணையில இருக்கு, நீங்க ஏன் முடிவுக்கு வரீங்க?
எடப்பாடியார் மேடை ஏறினாலே வந்து கரெக்டாக ஆம்புலன்ஸ் வந்து வேணும்னே மடம் மாற்றி கெடுத்து விட்டுருக்குறாங்கிற ஒரு 420 வேலைங்கிற தெளிவாக தெரியுது. அதுக்கு ஆதாரம் கொடுங்கன்னா ஆதாரம் கொடுக்காம ஒரே ஒரு நிகழ்வுக்கு மட்டும் ஆதாரம் கொடுத்து செட் பண்ணி ஆதாரம் கொடுக்குறதுல ஒரு வேலையா சார்?
விசாரணை நடக்கட்டும் சார். சரி, ஆதாரமாக ஒன்று கொடுத்துட்டாங்களே சார், நம்மளும் பதிலுக்கு ஒன்று கொடுக்கணும்ல. இல்லை இது நீங்க அப்படி காலே வரல, இவங்க சும்மா தான் வண்டி எடுத்துட்டு திமுக ஆட்கள் வண்டி எடுத்துட்டு வந்தாங்கன்னு நீங்க ஒன்று கொடுக்கணும்ல சார்.
கௌதம் சீரியஸாவா கௌதம்?
நீங்க கொடுக்கணும்ல சார் ஆதாரம்.
நீங்கள் இல்லை, நீங்கள் உண்மையிலேயே ஊடகத்தில் இருக்கீங்க கௌதம், சீரியஸாக இந்த கேள்வி திருப்பி திருப்பி கேட்டிருக்கீங்க.
இல்லை சார், புகார் சார் ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ சார் இது.
ஆதாரம் நாங்கள் அதாவது 108 இல்லை 108 விஷயம் இல்லை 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 நான் கேட்குறேன்.
இன்னும் எனக்கு என்ன பயம், நான் என்ன சென்சிட்டிவ்ல உணர்றேன்னா, இன்னும் எடப்பாடி பழனிசாமி 120 தொகுதிக்கு போக வேண்டியது இருக்கு. உண்மையிலேயே தேவைக்கான ஆம்புலன்ஸ் போகலாம், அப்ப இதே மாதிரி சம்பவம் நடந்துடக்கூடாதுங்கிற அக்கறையில தான் என்னுடைய கேள்விகள்லாம் வைக்கிறேன் நான்.
அந்த அக்கறை உங்களோட எடப்பாடியாருக்கு நிறைய இருக்குது, அதோட தீர்வு கூடியவர்கள் அவர் சொல்லுவார்.
அந்த அக்கறையோட அந்த ஸ்பீச் அக்கறையோட வெளிப்பாடு தானா?
அதை ஆமாம், 108ங்கிறது அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகம்.
ம்.
அவங்க ஆதாரம் தர வேண்டியது அவங்க.
ம்.
அவ்வளோ உண்மையான ஆதாரம் தான் இந்த நேரத்துக்கு எடுத்து போட்டு பாரு எடப்பாடி எப்படி பண்ணிட்டார் பாருன்னு பொது வழியில் வந்து இந்த நேரத்துக்கு நார் அடிச்சிருப்பாங்க திமுகவோட கேரக்டருக்கெல்லாம், அவங்களுக்கு இருக்க ஈகோ சிஸ்டம்க்கு. தேசிய ஊடகத்துலேருந்து கடைசியில் இன்டர்நேஷ்னல் டிபேட்டை கூட அதை மாற்றிருப்பானுங்க.
ம்.
20 கோடி செலவு பண்ணுறானுங்க துணை முதலமைச்சருக்காக மட்டுமே ஒரு ஆர்கனைசேஷன் வச்சு. இது சும்மா விட்டுருப்பாங்க திமுக இது வரைக்கும். ஆதாரம் இல்லை மாட்டிக்கிட்டோம் தெரிஞ்சனால தான் இப்படி திசை மாற்றி இத்தனை மடம் மழுப்புற வேலையெல்லாம் நேற்றுக்கு ஒரு ஆதாரத்தோட விஷயத்தை ரெடி பண்ணுற வேலை, இதோட ஒரு 420 வேலை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை வந்து திருப்பி திருப்பி கேட்டு கேட்டு ஆதாரம் நீங்கள் கொடுங்க கொடுக்கணும், தயவுசெய்து நம்ம தரத்தை நம்ம தாழ்த்திக்க வேண்டாம்.
இல்லை, ஒருவேளை அவங்க வளைக்கிற விரிக்கிற வலையில அதிமுக போய் ஈஸியா விழுந்துருதோ?
இது விழிக்கிற வர இல்லை. அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னா அதை எக்ஸ்போஸ் பண்ணுறாரு எடப்பாடியார் தெளிவாக. மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க திமுக
இல்லை, உண்மையிலேயே திமுக தான் எக்ஸ்போஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா?
100%. இதுக்கு எத்தனை மாதர் சங்கம் கண்டனம் கொடுத்துச்சு வந்து எப்படி நீங்கள் ஆம்புலன்ஸை சொல்லலாம்னு சொல்லி எத்தனை பேர் வந்து எத்தனை செவிலியர்கள் எத்தனை டாக்டர் சங்கம் வந்து கண்டனம் கொடுத்தாங்க?
ம்.
இதுக்கு யாரும் வந்தாங்களா? இல்லை இல்லை, தெளிவாக தெரியுதுல எல்லாருக்கும். பக்கா ஸ்கெட்ச் அவனுக்கு போடுறது மாட்டிக்கிட்டானுங்கன்ட்டு.
ம்.
அடுத்த நாளைக்கு வந்து லெட்டரும் போலியும் தெரிஞ்சு போச்சு. இல்லை எடப்பாடியார் செஞ்சது தவறுனா இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு எத்தனை கண்டன குரல் வந்திருக்கும் தெரியுமா இந்த நேரத்துக்கு?
இல்லை சார், தொண்டர்களே வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு என்னப்பா எங்கள் தலைவர் பேசும்போது நீ குறுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கேன்னு தொண்டர்களே உணர்ச்சி வசப்பட்டு அடிக்க போனா கூட அடிக்காதீங்கப்பான்னு தானே ஒரு தலைவர் சொல்லணும். அதுதானே லாஜிக். அப்படி தானே தமிழகத்தில் அப்படி தானே நடந்திருக்கு இவ்வளோ ஆண்டு காலமா.
தொண்டர்களே உணர்ச்சி வசப்பட்டு பண்ண தடுக்காதீங்கன்னு சொன்னது தலைவரோட கடமையாக இருந்தாலும், தலைவர் சொன்னாலும் 2 கோடி தொண்டர்களில் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு உணர்வு சார்ந்த விஷயம்னு ஒன்று இருக்குது.
ம். இருக்கும். ஆனால் தலைவர் சொன்னால் கேட்கணும்ல.
உணர்வு இதே நீ மு க ஸ்டாலின் கேட்டிருக்கணும்.
ம்.
இது வரைக்கும் மு க ஸ்டாலின் சொல்லி அவங்க கட்சிக்காரர் என்னத்தை கேட்டிருக்கேன்னு மு க ஸ்டாலினை போய் கேளுங்க.
கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிய இடங்கள் நீங்கள் நிற்காதீங்க அப்படின்னா போட வேண்டாம், நீ என்னடா சொல்ல, நான் நிற்பேன், நான் நின்று ஜெயிப்பேன், பதவி எனக்கு முக்கியம் சொன்ன வரலாறுலாம் இருக்குது.
ம்.
போய் அதை பாருங்கள் முதல்ல, அதை பார்க்கட்டும். தினம் தினம் என்ன பிரச்சனை பண்ணுறீங்களோ, எனக்கு தூக்கம் போச்சு, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் போகலான்னு கெஞ்சினது யார், மேடையில் ஏறி அழுதது யார்? அங்கே போய் சொல்லுங்கள்.
ம்.
இங்கே தொண்டர்கள் வந்து எப்படி நடக்குவாங்கன்னு சொல்லி ஒரு ஒழுக்கம்னா என்னங்கிறது அதிமுகவுக்கு யாருமே பாடம் எடுக்க வேண்டாம் பிரதர்.
ம்.
என்ன யாருமே ஒழுக்கம்னா என்னன்னு பாடம் எடுக்க வேண்டாம். ஆனால் அதுக்கு நீ எவனோ ஒருத்தன் 420 வேலையை பார்த்துட்டு சும்மா உட்கார்ற இயக்கம்லாம் கிடையாது அதிமுக.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.